அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. போன வீடியோலையே நான் வந்து இன்விசிபிள் ஹூக் எப்படி வைக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது நைட் நேரம் எடுத்ததுனால வீடியோ நல்லா கொஞ்சம் தெளிவாகவே இல்லை. அது அதே கலர்லேயே நூலும் போட்டு அடித்ததுனால எப்படி அதை தைச்சிருக்காங்கன்னே நல்லா கிளியராகவே இல்லை. அதுக்கோசரமே மறுபடியுமே இப்போ ஒரு வீடியோ மறுபடியும் எடுக்கிறேன். இப்போ நூல் பாருங்கள், இந்த ப்ளவுஸ் கலரில் இருக்கிற நூலை மாற்றிட்டு சந்தன கலரில் போட்டு இதுக்கு அடிக்கிறேன். இதில் எப்படின்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், எப்பவும் போல் அதில் சொன்ன மாதிரியே தான் நான் ரெண்டு ரெண்டு இன்ச்சு அளவில் துணி எடுத்துருக்கிறேன். ஹூக் வைக்கிறதுக்கு ரெண்டு இன்ச்சு அளவு ரெண்டு துணி ஒரே அளவில் ரெண்டு துணி வேணுங்க. இது மாதிரி கட் பண்ணிக்கணும். நம்மளுக்கு எந்த அளவுக்கு ஹூக் பீஸுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மேலே அரைஞ்சு கீழே அரைஞ்சு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி வச்சு நம்ம ரெண்டு இன்ச்சில் ரெண்டு பீஸ் இப்படி கட் பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்கள், கீழேயும் அரைஞ்சு மேலே அரைஞ்சு மேலே அரைஞ்சு அப்படி மே துணிக்கு மேலே அப்படி விட்டு நம்ம தையலுக்கு எந்தளவு விட்ருக்குறோமோ, இப்போ பாருங்கள் நூல் பாருங்கள், சந்தன கலர் மாட்டிட்டேன். தையலுக்கு எந்தளவு விட்ருக்குறோமோ அரைஞ்சு விட்ருந்தா அரைஞ்சு டிஃப்ரெண்ட்டில் அடிக்கணும். நான் எப்போ கால் இன்ச்சு தான் விட்றதுனால நான் கால் இன்ச்சு அளவில் அப்படியே அடிச்சுட்டு வரேன். ஏகமும் ஒரு கிளாத் மட்டும் வச்சு இப்படி ஃபஸ்ட்டு அடிச்சுக்கிறோம். இப்போ பாருங்கள், ஒரு கிளாத் வச்சு அடித்து அதையும் இப்போ நம்ம மடக்கி அதுக்கு மேலே நம்ம படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு துணி இருக்குது பாருங்கள், நம்ம இதில் வந்து அதுக்கு மேலே ஒரு ஃபஸ்ட்டு படிமான தையல் போட்டுக்கலாம். அது மேலேயே அடிச்சுக்கிறோம். இனி வந்து அடுத்த துணியில் நாம் ஒரு கால் இன்ச் அளவு மடக்கி அடிச்சுக்கலாம். இப்படி மடக்கி ஒரு தையல் அடிச்சுக்கலாம். ஏக அப்படி ஒரு தையல் அடிச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இதையும் வந்து பாருங்கள், தையல் அடிச்சுட்டேன். இதையும் வந்து நம்ம ஏற்கனவே நம்ம வச்சு அடிச்சிருக்கிறோமா, அதில் வந்து ஒரு பாயிண்ட் விட்டு ஒரு பாயிண்ட்டு கீழே நாம் அடித்த துணிக்கு கீழே கரெக்டாக ஒரு பாயிண்ட் அளவு தான் இடைவெளி. பாருங்கள், ஃபஸ்ட்டு துணிக்கு செகண்ட் துணிக்கு எந்த அளவு வச்சுருக்கிறேன்னு இப்படி வச்சு இப்படி இது இதில் தான் நம்ம ஹூக் ஜாயின் பண்ணுறோம். இப்போ வந்து துணி நம்மளுக்கு நகர்ந்து நகர்ந்து வருங்கிறதுனால அந்த ஒரு பாயிண்ட் அளவுக்கு வச்சு கொஞ்சம் தள்ளி பெரிய தையலில் வச்சு ஒரு தையல் ஓட்டிக்கலாம். அது வந்து கடைசியில் அந்த தையல் நம்ம எடுத்துக்கிறதுக்கு தான் ரப்பாக தான் ஒரு அடி அடிக்கிறோம். இப்போ நம்ம தைக்கல அந்த துணி நம்மளுக்கு ஆடி ஆடி நகர்ந்து வருமா, அதனால் நம்ம வந்து ஒரு தையல் வந்து இப்படி எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். பெரிய தையல் வச்சு ஏக ஒரு தையல் ஓட்டிக்கலாம்.
கரெக்டாக ஒரு பாயிண்ட் அளவுக்கு துணி இருக்கிற மாதிரியே வச்சு ஏக ஓட்டிக்கிட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குது அந்த ஹூக்கு இது ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ அடித்தாச்சு. இப்போ நம்ம கடைசியிலிருந்து ஆரம்பிச்சுக்கலாம். ப்ளவுஸோட கீழ்ப்பகுதியிலிருந்து இப்படி ஆரம்பிச்சுக்கலாம். நம்ம எந்த இடத்துலேருந்து நம்ம ஹூக்கு தேவைப்படுதோ அந்த இடத்த கரெக்டாக அந்த பாயிண்ட்டை நிறுத்திக்கலாம். கரெக்டாக அந்த ஓரத்தில் நிறுத்தி இப்போ பாருங்கள் எப்படி அடிக்கிறேன்னு. இப்படி திருப்பிக்கிறோம். துணி திருப்பி ஒன்று ரெண்டு இன்னொரு இதுவும் ஓட்டலாம். ஒரு மூணு இது வரைக்கும் ஓட்டலாங்க. இப்போ ஒரு கோடுக்கு ஒரு கோடுக்கு ஒரு தடவை போயாச்சு. திருப்பி ரிட்டன் இப்படியே வரோம். ஒன்று ரெண்டு மூணு, அவ்வளோதாங்க. இப்போ திருப்பி அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணு. இது வந்து பிகினர்ஸ்க்கோசரம் பொறுமையாக சொல்லிகிட்ருக்கிறேன். நல்லா ஸ்பீடாக தைக்க. இப்போ பாருங்கள், அந்த மூணு இது ஓட்டிட்டோமா, கொஞ்சம் ஒரு பாயிண்ட் அளவு ஊசி நகர்த்தி வச்சு திருப்பி அதே மாதிரி ஒன்று ரெண்டு மூணுன்னு இன்னொரு கோடு, இது ஒரு கோடு, மறுபடியும் திருப்பி இன்னொரு கோடு, மறுபடியும் திருப்பி. இது வந்து பா கிடையாது, ரெண்டு ஒன்று பதினொன்று மாதிரி இருக்குது பார்த்தா. சென்டரில் ஒரு பாயிண்ட் அளவுக்கு கேப் விட்டு மறுபடியும் இன்னொன்று போடுறோம். இப்போது பாருங்கள், அந்த எவ்வளோ ஹூக் வேணுமோ அந்த அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த இதுக்கு வந்து அதே மாதிரி அந்த ஓரத்துலேயே வந்து அதே மாதிரி பதினொன்றுங்கிற மாதிரி நம்ம போடணும். இப்போ பாருங்கள், வேகமாக தைக்கிறவங்க நம்ம இந்த சக்கா போடுறோம்லங்க, அது மாதிரி கச கசன்னு ஒரு மூணு இது ஓட்டினோம்னா வேலை முடிஞ்சது கரெக்டாக, ஒன்று மேலே ஒன்று. கொஞ்சம் மெதுவாக புதுசாக பழகிறவங்களுக்கு இப்படி பொறுமையாக நிறுத்தி நிறுத்தி திருப்பிக்கணும். இப்போ ஒரு இது போட்டாச்சு. ஒரு பாயிண்ட் அளவுக்கு மறுபடியும் நகர்த்தி வச்சு மறுபடியும் இன்னொன்று கொஞ்சம் நகர்த்தி இப்போ மறுபடியும் அதே இதுலேயே மூணு இது அந்த ஒரு லைன் மேலேயே மூணு தடவை வர்றோம் போகிறோம் திருப்பி வர்றோம், அவ்வளோதான். இனி ஏக இப்போ ரெண்டு இது வச்சாச்சு. இன்னொன்று ஓட்டலாம். இவங்களுக்கு ஆறு கொக்கி தேவைப்படுது, அதனால் ஆறு கொக்கி அளவுக்கு மார்க் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் அதே மாதிரியே ஒரு கோடு, அந்த கோட்டு மேலேயே இன்னும் அது மேலேயே இன்னொன்று, திருப்பி அது மேலேயே இன்னொரு லைனு, அவ்வளோதாங்க. இப்போ ஒரு பாயிண்ட் நகர்த்தி இன்னொரு கோடு போட்டுக்கலாம். அதை வந்து தெகிலாக போடக்கூடாது. தெகிலாக போட்டோம்னா இடையில கொக்கி சொருக முடியாது. அந்த கேப் விட்றோமா, ரெண்டு ஒன்றுக்கு இடையில இருக்கிற கேப்பில் தான் கொக்கி உள்ளே போகுது. அதுக்கோசரம் தான் துணியை நகர்த்தி நகர்த்தி அப்படி ஒரு பாயிண்ட் நகர்த்தி வச்சு இது பண்ணுறோம்.
இப்போது அடுத்த கொக்கிக்கு இப்போ பாருங்கள், உங்களுக்கு கட் பண்ணிட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றா அந்த பிசுரை வெட்டிட்டு ஆ இப்போ பாருங்க, அப்படி வர்றோம். ஒரு தையல் போட்டு மறுபடியும் கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் இன்னொரு தையல், ரெண்டு லைன் வந்த மாதிரி. இப்போ மறுபடியும் அதே மாதிரி வந்து ஒரு தையல், கொஞ்சம் கேப்பு, மறுபடியும் இன்னொரு தையல், அதே மாதிரியே மறுபடியும் அடுத்த கொக்கிக்கு வர்றோம். ஒரு தையல், மறுபடியும் கேப்பு, அந்த ஒரு தையல். ஒரு தையலுங்கிறது மூணு லைனு, ஒன்று மேலே ஒன்று. இப்போ அதே மாதிரியே தாங்க இப்போ மூணு ஹூக்கு போடுறதுக்கு வச்சுட்டோம். இனி இன்னும் மூணு ஹூக்கு மாட்டுறதுக்கு வைக்கணும். அதே மாதிரி தான் சொன்ன மாதிரியே தாங்க ஓரமாக வந்து வந்து நம்ம எப்பவும் போல் வீப்பட்டி அடிக்கிற மாதிரியே தாங்க இதுக்கு ப்ராசஸ்ஸு. அதே இது என்ன வீப்பட்டியில் லாஸ்ட்டில் சேர்ந்து இருக்க அந்த வீங்கிறத எழுத்தில் இது வந்து அப்படி இல்லை. ஒரு லைன் வர்றோம், மறுபடியும் கொஞ்சம் கேப் விட்டு மறுபடியும் இன்னொரு லைனு, அந்த வீப்பட்டி சேஃப் அப்படியே அடிக்கிறோம். ஆனால் இந்த ரெண்டு கோட்டுக்கு இடையில கொஞ்சம் கேப் இருக்குது இதில், அவ்வளோதாங்க, வேறு எந்த இதுவுமே இல்லை. ஒரு ரெண்டு இன்ச்சு துணி ஃபஸ்ட்டு வச்சு அடிச்சுட்டு அதையும் மடக்கிட்டு மறுபடியும் இன்னொரு ரெண்டு இன்ச்சு துணியில் கால் இன்ச்சு மடக்கி அதில் தான் நம்ம இதில் வச்சு அடித்து இப்படி தைச்சிட்ருக்குறோம். பொறுமையாக அடித்தோம்னா நமக்கு வந்து ஒரு துணி தைச்சி முடித்தோடனே அப்போவே எடுத்து வச்சுட்டு அடுத்த துணியை நாம் பார்க்குற வேலையை பார்த்துக்கலாம். ஹூக் வைக்கணும் ஹூக் வைக்கணுங்கிற ஒரு இது இல்லை நம்மளுக்கு. இது நமக்கு ஈஸியாகவும் இருக்குதுங்க. தைச்சிட்டு இருந்தோம்னா எனக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அந்த எக்ஸ்ட்ரா தையல் எடுத்து விட்டுறலாம். அது எதுக்கு போட்டோன்னா துணி ஆடாது இருக்கணுங்கிறக்கோசரம் தான் முதல் போட்டது. இப்போ அதை எடுத்து விட்டுக்கலாம், அவ்வளோதாங்க. இப்போது நம்ம ஆறு பீஸ் வச்சாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற ஒரு கால் இன்ச்சு கிளாத்தை வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருச்சு. இனி வந்து இந்த பிசுறுகளெல்லாம் வெட்டி விட்டு போட்டு ஹூக் மாட்டணும். ஹூக் மாட்டுறதுக்கு அது எப்படின்னு பார்த்துக்குங்க. அந்த ரெண்டு கோட்டுக்கு சென்ட்ரல் இருக்கிற இதில் தான் ஹூக் ஒவ்வொன்றும் மாட்டணும். இப்போது நம்ம ரெண்டு துணியை அடிச்சிருக்கிறோமா, அதே ஒரு துணி இப்படி அப்படி விரிவாங்கிக்கிறோம், விரிச்சுக்கிறோம். இப்போ ஹூக்கை பாருங்கள், ஹூக்கு நார்மலாக இப்போ இப்படி தான் இருக்குது ஹூக்கு. அதை நாம் என்ன பண்ணுறோம், அந்த கீழே வந்து அந்த ரெண்டு இது இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சம் விரிவாங்கி விட்டுக்கணும். அப்படி கூட இது பண்ணால் நம்ம கையில் இழுக்கிறதே சௌரியமாக இருக்குது. இப்போ கையில் இப்படி வச்சு இழுத்தோம்னா விரிவாங்கிருச்சு பாருங்கள்.
இப்படித்தான் இருக்கணும். இப்போ நார்மலாக இருக்கிற ஹூக் அப்படி இதை வந்து இப்படி விரி வாங்கிக்கிறோம். இதுதான் வந்து நம்மளுக்கு கழண்டு வராது இருக்குது, அப்படியே இருக்குது. எல்லா ஹூக்கையுமே அதே மாதிரி இப்படி விரி வாங்கி விரி வாங்கி வச்சுக்கணும். கையில் இழுத்தோம்னாவே அது ரெண்டு இதுக்கு அப்படியே விரி வாங்கி எல்லா ஹூக்கையும் அது மாதிரி விரி வாங்கி வச்சுட்டு தான் நம்ம அதில் கோர்க்கணும். கோர்க்கையில் நம்மளுக்கு அப்படியே நின்றுக்கு அந்த ஹூக்கு எவ்வளோ இதானாலுமே நம்மளுக்கு அப்படியே நின்றுக்கு. நம்ம மேலே வச்சு வச்சு தைக்கையில் கூட அது துருப்பிடிச்சி துருப்பிடிச்சி அந்த இடமெல்லாம் இதான மாதிரி ஆக்கி கரையேன்னு இது உள்ளுக்குள் நம்மளுக்கு நின்றுக்குது. இப்போ பாருங்கள், அந்த ரெண்டு ஒன்றுக்கு இடையில அந்த ஹோலில் இப்படி விட்டு இப்படி முதல்ல சொருகிக்கோன்னு விட்டோம்னா நம்மளுக்கு இந்தெல்லாம் அது திரும்பி வந்துடும். அவ்வளோதாங்க. அதே மாதிரி அடுத்த ஒன்று ரெண்டு ஒன்றுக்கு இடையில இங்கே ஒரு இது இங்கே ஒரு இது சென்டரில் கேப் இருக்குது பாருங்கள். அதில் தான் இப்படி துணியை நீக்கினீங்கனாவே அந்த கேப் பகுதி நம்மளுக்கு நல்லா அது கரெக்டாக தெரியும். இப்போ அதில் நாம் ஒரு ஹூக் பூத வைக்கிற அளவுக்கு தான் அந்த சந்து இருக்குது. அந்த ஹூக் தேவைப்பட்டால் கொஞ்சம் விரி வாங்கி அதில் இப்படி கோர்த்துக்கலாம். நம்ம துணியை நீக்கி பிடிச்சோம்னாவே நம்மளுக்கு அந்த ஹோல் தெரியும். இப்போ அதில் இப்படி குத்திக்கலாம். நல்லா டைட்டாக குத்தி அந்தளவு திருப்பிக்கணும். நல்லா டைட்டாக குத்தித்தான் இப்படி திருப்பியில் நம்மளுக்கு கொக்கி திரும்பி வந்துடும். அவ்வளோதாங்க. அதே மாதிரியே தான் அந்த இதுக்கு மாட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு ஹூக்கை வந்து நல்லா இப்படி உள்ளே குத்திக்கிறோம். குத்தித்தான் அந்த ஒரு கிளாத்து இருக்குதுங்களா, அந்த கிளாத்து அப்படியே அழுங்காத மேலே தூக்குனோம்னா ஹூக் நம்மளுக்கு அழகாக இந்தெல்லாம் வந்துடும். அதே மாதிரியே துணி இப்படி உள்ள ம மடக்கிறோம். ஹூக்குள்ளே மாட்டலாம். அப்படி மாட்டி அந்த துணி மடக்கினோம்னா நம்மளுக்கு ஹூக்கு அந்தெல்லாம் அழகாக வந்துடும். அவ்வளோதாங்க. இப்படியே தான் நம்ம ஈஸியாக வச்சுக்கலாம். இது மாதிரி ஒரு துணிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் நல்லாயிருக்கு. இப்போது எல்லாமே வச்சாச்சு பாருங்கள். கடைசி இது அஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ ஆறாவது இப்போது மாட்டிக்கலாம். ஒரு குத்து குத்துனோம்னா நம்மளுக்கு இதெல்லாம் வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ வந்து லா கீழே வந்து கொஞ்சம் மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த டபுள் ஃபுட்டாக இருக்கிறத வந்து அதை கழட்டிட்டு சிங்கிள் ஃபுட்டு போட்டுக்கலாம். நம்ம டபுள் ஃபுட்லேயுமே தைச்சாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஊசி அந்த கொக்கிலெல்லாம் போய் ஊசி அடிக்கிறது இல்லை. இருந்தாலும் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது. அந்த ஒன் சைடாக வர்றதுனால நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சேஃபாக இருக்குது. இப்போ அது துணி மடக்கி ஒரு தேயிலை ஏகம் ஓட்டிக்கலாம்.
இது நான் பொறுமையாக ஓட்டிகிட்டு இருக்கிறேன், அதனால் உங்களுக்கு இதாக தெரியுது. நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஸ்பீடு வ நல்லா ஸ்பீடு தைக்கிறவங்க ஈஸியாக வச்சு அடிச்சுக்கலாம். புதுசாக இருக்கிறவங்க பொறுமையாக நாம் அதே மாதிரி வச்சு அடித்தோம்னா ஒரு ரெண்டு ஜாயிண்ட் மூணு ஜாயிண்ட் தைச்சோம்னா நம்மளுக்கு நல்லா ஸ்பீடு கிடச்சிக்கு. நம்ம துணி தைச்சி முடிச்சுட்டு ஹூக் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இல்லை. சீக்கிரம் நம்ம தைச்சா வேலை முடிஞ்சது. தேவைப்பட்டால் ஒரு அயன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுத்த ப்ளவுஸ் எடுத்து நாம் பாட்டுக்கு தைக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அதை மடித்து ஏகமாக நம்ம எப்போ முதல்ல தைப்போம் முழங்க ஹூக் வைக்காததுக்கு முன்னாடி பட்டி மடித்து திருப்புறையில் அதே மாதிரியே தான் இதுக்கு மடித்து இப்படி திருப்பிக்கலாம். இப்போ ஒன் சைடு ஃபுட்டு போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் சௌரியமாக இருக்குது. இந்த ஓரமெல்லாம் அப்படியே வச்சு இப்போ ஹூக் வந்து அழகாக உள்ளுக்குள்ளே போயிடுச்சு. நம்மளுக்கு மாற்ற இடம் மட்டும்தான் வெளியே நிற்கிது. எவ்வளோ அழகாக வந்துருச்சு பாருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு ஜாயிண்ட் தைச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நீங்கள் மறுபடியும் துணி தைச்சி முடிச்சுட்டு ஹூக் கட்டணும் கட்டணுங்கிற இது இல்லை. ஈஸியாக நாம் பாட்டுக்கு தைச்சிட்டு அடுத்த வேலையை பார்த்துக்கலாம். இப்போ ஏக அப்படியே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அப்படியே ஏகமாக எங்கேயுமே நம்மளுக்கு கொக்கி ஊசியில் அடிக்காது. அதுக்கு தான் நம்ம ஒரு பாயிண்ட் இறக்கி நம்ம அடுத்த பிட்டு துணியை வைக்கிறோம். அதனால் வந்து நம்மளுக்கு நம்ம மேலேயே வச்சோம்னா தான் இந்த ஊசி அந்த இடம் வரையிலலாம் அந்த ஹூக்கில் படு. நம்ம ஒரு பாயிண்ட் தள்ளி வை. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மாதிரி இப்போ ஒரு துளி கூட நம்மளுக்கு ஹூக்கு ஆடாது உள்ளுக்குள்ளே. நம்ம அந்த கரெக்டாக நம்ம அந்த ஹூக் பூதுற அளவுக்கு தானே இடையில கேப் விட்ருக்குறோம். நீட்டாக இருக்குது, உங்களுக்கு தொந்தரவு இல்லாத வேலை. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து வீ பட்டி அடிச்சுக்கலாம். வீ பட்டிக்கு நான் ரெண்டாக துணியும் மடித்து அப்படியே வச்சு ஜாயின் பண்ணுறேன். கால் இன்ச் அளவில் விட்டு அப்படியே ஒரு அடி அடிச்சுக்கலாம். அதை திருப்பி ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி துணி இப்படி வச்சு அடிக்கிறதுனால நம்ம அப்படியே அந்தால திருப்பி வீ பட்டி அடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் சௌரியமாக இருக்குது. இப்போ அந்த துணியை திருப்பி எக்ஸ்ட்ரா தள்ளி ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வீ போடுற கொஞ்சம் சௌரியமாக இருக்குது. ஓரம் மடிச்சு விட்டு அப்படியே ஏகமாக ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இப்படி ஏக ஒரு தையல் போட்டோம்னா தான் நம்மளுக்கு வீ பட்டி வைக்கிறதுக்கு கொஞ்சம் சௌகரியமாக இருக்குது. துணி ஆடாத எப்போவுமே எந்த துணி ஜாயின் பண்ணலையுமே இப்படி எக்ஸ்ட்ரா இப்படி ஓட்டிக்கோணும். இப்போ நாம் அந்த கொக்கி அளவு வச்சு ஒவ்வொன்றுக்கும் மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே மார்க் பண்ணி வீ பட்டி போட்டாச்சு. இப்போ பாருங்கள், கரெக்டாக அது அது நேருக்கு அப்படி அப்படியே மாட்டிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தேடு, ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, எவ்வளோ க்ளீனாக வந்துருச்சு. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இது மாதிரி பண்ணுங்கள், இந்த மாதிரி தைச்சி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். போன தடவை வீடியோ தெளிவாக இல்லைன்னு தான் திருப்பி அதே வீடியோவை மறுபடியும் போடுறேன். கலர் துணி நூல் கலர் மாற்றி வச்சு உங்களுக்கு எப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கிறேன். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.